வணக்கம். Pasungudil பசுமை செழியன் ஒரு அற்புதமான ஆன்மீக திருத்தலமாக இன்றைய ஒரு ஆன்மீக பயணத்தினுடைய நேரடி காட்சியும் அதன் மெய் உணர்வும் உணர்ந்ததன் அடிப்படையிலே இந்த காணொலியை உங்களுக்கு பகிர்வதிலே மிக்க மகிழ்ச்சி உறுகிறேன். Pasungudil யூடியூபகத்தின் சார்பாக உங்கள் பசுமை செழியன். ஆமாம், தஞ்சை மாவட்டமாம் ஒரு காலத்தில், பின்னர் நாகை மாவட்டமாம், அதன் பின் இப்பொழுது மயிலாடுதுறை மாவட்டமாக திகழ்கின்ற மயிலாடுதுறை கும்பகோணம் இடையிலே குத்தாலம் திருவிடைமருதூர் என்பதை விட ஆடுதுறை திருவிடைமருதூர் இடையிலே கோவிந்தபுரம் என்கின்ற ஒரு அருமையான ஸ்ரீ பண்டரிநாதர் சுவாமிகள், ஸ்ரீ பாண்டுரங்க சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய, ஸ்ரீ ராமர் சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய, கிருஷ்ணர் கோவில் என்று சொல்லக்கூடிய பல விதங்களிலே உச்சரிக்கலாம் அவருடைய அவதாரங்களைப் போல. நிச்சயமாக இந்த திருக்கோவிலுக்கு சென்று வந்ததுக்கு பின்னாலே அயோத்தி ராமர் கோவிலுக்கு சென்று வந்ததன் உணர்வை யாம் உணர்ந்ததன் அடிப்படையிலே எனக்கு தெரிந்த ஓரிரு கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து மிக்க மகிழ்ச்சி உறுகிறேன். ஆடுதுறைக்கும் திருவிடைமருதூருக்கும் இடையிலே இருக்கின்ற கோவிந்தபுரம் திரிபி பூமி என்று சொல்லக்கூடிய தேவ பூமியாக, கோ பூமியாக, வேத பூமியாக மூன்று முக்கிய கொள்கை கோட்பாடுகளோடு தென் பண்டரிநாதபுரி என்று சொல்லக்கூடிய கோவிந்தபுரம் ஒரு அற்புதமான பாண்டுரங்க சுவாமிகளுடைய பாண்டுரங்களுடைய அந்த தலமாக திருத்தலமாக எழுப்பப்பட்டிருக்கும் இந்த திருக்கோவில் நிச்சயமாகவே அயோத்தி ராமர் கோவிலை நினைவூட்டும் விதமாக அந்த திருத்தலத்திற்குள் பல விஷயங்கள் வெகு சிறப்பாக செய்யப்பட்டு அதை பக்தர்கள் சென்று வணங்கும் விதமாக மனதிலே நிலைநிறுத்தும் விதமாக ஒவ்வொரு இடங்களும் அங்கே காட்சி தருகின்றன. அப்படியாக உள்ளே சென்று சில இடங்களில் நாம் ஒளி ஒளியை காட்சிப்படுத்த காட்சியகப்படுத்த முடியவில்லை என்றாலும் கூட ஒரு சில இடங்களில் நமக்கு அதற்கான விதிவிலக்குகள் வரம்புகளை தளர்த்தி தான் இருந்தார்கள் என்று சொல்ல வேண்டும். அதனாலே சில ஒளிப்படங்களை அங்கே எடுத்து ஒளி நாடாக்களை அங்கே எடுத்து அதிலே ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்வதிலே மிக்க மகிழ்ச்சி உறுகிறேன். Pasungudil யூடியூபத்தினுடைய எனதருமை யூடியூபக நேயர்களே, நண்பு நட்புகளே, பண்டரிநாதர் பாண்டுரங்கர் ஸ்ரீ கிருஷ்ணர் சுவாமிகளுடைய அந்த திருத்தலம் கோவிந்தபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த திருத்தலம் ஒரு பக்கம் பண்டரிநாதர் விட்டல் சுவாமிகள் காட்சியும் ஒருபுறம், அங்கே வேத பாடசாலையிலே பிள்ளைகள் இளம் பிராயத்தைச் சார்ந்தவர்கள் வேத பாடசாலை வேதங்கள் கற்கும் அந்த வேத பாடசாலையும் ஒரு புறமும், அதனை அடுத்து இந்தியா முழுவதும் ஆயிரத்தி இரநூறு வகையான கால்நடைகளை மாடுகளை வகைப்படுத்தக்கூடிய ஆயிரத்தி இரநூறு வகையான மாடுகளை அங்கே ஆயிரத்தி இரநூறு ரக வகை மாடுகளை அங்கே பராமரித்து அந்த கோ பூமியிலே திரிபூமியிலே ஒரு பூமியாக கோபூமி நிச்சயமாக மனதை நெகிழ்ச்சியுறச் செய்து என்று சொல்லலாம். ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவருடைய கோமாதா எங்கள் குலமாதா என்பது போல கோஷாலா என்று சொல்லக்கூடிய பசுக்களின் வசிப்பிடம், பசுக்களின் ஒரு ஆயகமாக திகழ்கின்ற ஒரு அற்புதமான கோபூமியை கோவிந்தபுரத்திலே தரிசித்து காட்சியை நேரே கண்டு அனைவருமே ஒரு முறை சென்று பார்க்கக்கூடிய ஒரு திருத்தலமாக ஸ்ரீ கிருஷ்ணர் கோயிலாக திகழ்கின்ற கோவிந்தபுரம் ஸ்ரீ கிருஷ்ணர் கோயில் மயிலாடுதுறை மாவட்டத்திலே அயோத்தி ராமர் கோவிலை நினைவூட்டும் விதமாக அமைந்திருக்கின்ற அந்த பாங்கும், அங்கே பராமரிப்புகள், வேத வழிபாட்டு நெறிமுறைகள், இறை பிரார்த்தனுடைய பூஜை வகைகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாகவே மனதை தூய்மையுறச் செய்கிறது என்று சொல்லலாம். அப்படியான ஒரு அற்புதமான ஒரு கோயிலை இன்று நாம் கண்டோம். அந்த கோயிலுடைய காட்சிகளை இங்கே காணொலி மூலமாக உங்களுக்கு கோயிலுடைய முகப்பு, உள்ளே நுழையக்கூடிய தேவபூமி என்று சொல்லக்கூடிய ஆலயம் இது தெரிகிறது. வானுயர்ந்த வான் மேகங்களை உரசும் விதமாக அற்புதமான கட்டமைப்போடு, எழிலான கட்டமைப்போடு கிருஷ்ணர் கோவிலை இங்கே காண்கிறோம். தேவபூமியிலே வேத பாடசாலை துவங்க இருக்கின்ற அந்த இடத்திலே ஸ்ரீ விவேகானந்தருடைய தெய்வ திருவுருவ சிலையையும் கட்டமைப்பினையும் அங்கே வேத பாடசாலையிலே வேதங்கள் ஓ ஓதப்படுகின்ற அந்த சூழலையும் நாம் அங்கே கற்கப்படும் அந்த விஷயங்களும் விட்டல் ருக்மணி சுவாமி விஸ்வ வித்யாலயா என்று சொல்லக்கூடிய வேத பாடசாலை, அங்கே குடிலும் குடில் சார்ந்த எழிலான தோட்டங்களும், நிஜமாகவே கிருஷ்ணர் இங்கே குடியிருக்கிறார் என்றே சொல்லலாம். அப்படியான ஒரு அற்புதமான அந்த வனத்தினிலே இன்று கிருஷ்ணர் கோவிலை தரிசித்த அந்த வேளையிலே உள்ளே
நான் என்ன பக்கத்துலேயே இருக்குதா?
நுழைவாயில், கோபூமியினுடைய நுழைவாயில் கிருஷ்ணர் புல்லாங்குழலை ஏந்திருக்கும் விதமாக ஒரு ஆர்ச் அங்கே எழுப்பப்பட்டு அதற்குள்ளாக ஆயிரத்தி இரநூறு வகை ரகங்களை சார்ந்த பசுக்களை அங்கே பராமரிக்கும் அந்த அற்புதமான ஆன்மீக பூமியிலே கோஷாலாவிலே நாமும் இன்று அந்த கோபாலபுரி என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ ராஜகோபாலன் கோபாலபுரி என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான அந்த கோஷாலாக்குள் பிரவேசித்தோம்.
கொட்டணும்.
திரும்பி வருவதற்கு மனம் இல்லை என்றே சொல்லலாம். அப்படியாக ஒவ்வொரு மாடுகளும் காளைகளும் அங்கே பசுக்களும் விதவிதங்களாய் தினுசு தினுசுகளாய் ஒய்யாரமாய் திகழும் அந்த பூமியிலே பராமரிக்கும் அந்த கோ பூமியிலே திரிபூமி என்று சொல்லக்கூடிய வேத பூமி, தேவபூமி, கோபூமி என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றாவது பூமியை தான் இதோ பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே வீட்டில் ஒரு மாடு இரண்டு மாடுகளை வைத்து பராமரிப்பதே நமக்கு எவ்வளவு சிரமம் என்று தெரியும். மாடை மாடுகளை கால்நடைகளை பராமரித்து வீட்டிலே அவைகளை பராமரிக்கும் அந்த செயல்பாடுகளை கடக்கும் அனைவருக்கும் புரிந்த விஷயம். இங்கே இத்தனை விதமான மாடுகளை அங்கே ஒரு அழகிய பாங்காக இது காலை ஒய்யாரமாக வந்திருக்கிறது. அந்த கோஷாலாவுக்குள் அவைகளுக்கான அந்த இயற்கை புற்களுமே அங்கே வளர்த்தெடுக்கப்படுகின்றன. அற்புதமான பராமரிப்புகளோடு ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில் கோவிந்தபுரம் மயிலாடுதுறை மாவட்டத்திலே ஆடுதுறைக்கும் திருவிடைமருதூருக்கும் இடைப்பட்ட கோவிந்தபுரம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ பண்டரிபுரி ஆக திகழும் பண்டரிநாதருடைய திருக்கோவிலாக ஸ்ரீ கிருஷ்ணர் கோவிலாக இருக்கக்கூடிய இந்த கோவிலுடைய ஒரு அங்கம் கோஷாலா. கோஷாலாவிலே வலம் வந்து அந்த மாடுகளை எல்லாம் பசுக்களை எல்லாம் வணங்கி நாம் அங்கிருந்து அவைகளையும் ஒரு காட்சியகப்படுத்தி கொண்டு அங்கிருந்து மெதுவாக மனமில்லாமல் புறப்பட்டோம் என்று சொல்லலாம். அப்படியான ஒரு அற்புதமான ஒரு நல்வாய்ப்பாக இன்று அந்த சூழல் நமக்கு அமைந்தது. அங்கே இந்த ஆலயத்தை தரிசித்திட விரும்புபவர்கள் மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் நோக்கியோ அல்லது கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை நோக்கியோ பயணிக்கின்ற சாலையிலே பயணிக்கின்ற பொழுது ஆடுதுறைக்கும் திருவிடைமருதூருக்கும் இடையிலே கோவிந்தபுரம் ஸ்ரீ பண்டரிநாதர் ஆலயம், ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில் என்று சொல்லக்கூடிய இந்த திரிபூமியை யாவரும் இலகுவாக சென்றடைய முடியும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு, நிச்சயமாக ஒரு நல்ல திருத்தலமாக இது உங்கள் மனதிலே இடம் பிடிக்கும் என்பது மாற்று கருத்திலே என்று உங்கள் பசுமை செழியன் Pasungudil யூடியூப் சார்பாக நன்றி, வணக்கம். நான் உங்கள் பசுமை செழியன். நன்றி, வணக்கம்.